கிறிஸ்தவ அஸ்திபாரம். அல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒரு அஸ்திபாரம் போடும்போது எப்படி போடணும்? அந்த அஸ்திபாரம் போடுகிறவர்கள் எப்படி போடுவாங்க? கடப்பாறையில நோண்டி மண்வெட்டியில மண்ணெல்லாம் எடுத்து அந்த தோன்றவங்களுக்கு தெரியும் ஒரு செட்டு கிடைக்கும். அந்த செட்டு கிடைக்கிற வரைக்கும் என்ன செய்வாங்க? அதை தோண்டி எடுத்து அதுக்கு மேல இன்னொரு லேயர் அடுக்கி அதுக்கு மேல மண்ணை குழைச்சிட்டு இப்படிதான் என்ன செய்வாங்க, அஸ்திவாரம் போடும். இன்னைக்கெல்லாம் எப்படி பறிக்கிறாங்க அப்படின்னா பொக்லைன் பறிக்குது. செட்டு கிடைக்குமா என்னன்னு தெரியாது. அதே போல கருங்கல்ல குழி நிறைய கொட்டிடுறான், அதுக்கப்புறம் மண்ணை கரைச்சு விடுறான். அது கடைசி வரைக்கும் அந்த மண்ணு போகுமான்றது தெரியாது. அதே மாதிரி இன்னைக்கு வருகிற கிறிஸ்தவர்கள், ஆண்டவர் ஆராதிக்கிற பிள்ளைங்க, ஒரு 10 வருஷம் நிலையை ஆண்டவர் ஆராதிக்க முடியல, சத்தியத்தை கீழ்ப்படிய முடியல, வார்த்தைக்கு செவி சாய்க்க முடியல. ஏன்னா அந்த வார்த்தையை கேட்டு என் ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டணுன்ற எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கிறது இல்ல. ஆமென். அந்த காலத்துல இருந்த விசுவாசிகள் எல்லாம் கர்த்தரை முதல்ல வச்சிருந்தாங்க, ரெண்டாவது ஊழியக்காரங்களை வச்சிருந்தாங்க. ஆமென்.